வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பிறந்த நடிகை பானுமதி தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். இவர் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்த படங்கள் எல்லாம் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது. காரணம், இவர்கள் ஜோடியாக நடித்த படங்களை பார்ப்பதற்கென்றே ஒரு ரசிகர் கூட்டம் இருந்ததுண்டு. நல்ல குரல் வளம் படைத்த பி பானுமதி எம்ஜிஆரது படங்களில் அவர் ஜோடியாகவோ அல்லது தனியாகவோ பாடிய பாடல்கள் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகின்றன என்று சொன்னால் அது மிகை ஆகாது.
நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே?
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துக.